அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனில் தொடங்கி இஸ்ரேலுக்கு வந்துவிட்ட அந்த யுத்தம் பாலஸ்தீனை கணக்கில் வைத்து பார்த்தால் அறுநூற்றி பதினேழாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூற்றி பதினேழாவது நாளில் ஈரானுடைய தாக்குதல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதற்காக இஸ்ரேல் ஒன்றும் சளைத்து இருந்துவிடவில்லை, அதுவும் தாக்குதலை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. மூன்று இஸ்ரேலிய நகரங்கள் இப்பொழுது மிகப்பெரிய காசாவாக தோற்றம் தருகின்றன. ஒன்று, முதல் முதலில் அவர்கள் தரைமட்டமாக்கிய ஹைஃபா, முதலில் ரிஃபைனரி, இப்பொழுது பவர் பிளான்ட் சேர்த்து அடிச்சிட்டாங்க. அடுத்தது பேட் யோமன் என்ற நகரம், அது எந்த அளவுக்கு முக்கியம் என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் இஸ்ரேலுடைய முக்கியமான நகரங்களில் ஒன்றாக அது இருந்திருக்கிறது. மிலிட்டரி டார்கெட்ஸில் இருந்து, குறிப்பாக ஹூத்திஸோட டார்கெட்டில் இருந்தும் அது தப்பி இருக்கிறது. நேற்று பைட் யோம் உள்ள பெட் யோம் உள்ள இந்த தாக்குதல் தான் மிக பெரிதாக பேசப்பட்டது. அதை நாம் நமது காணொலியில் தந்தோம். இப்பொழுது கிரேட்டர் இஸ்ரேலை மிகப்பெரிய அளவில் ஒரு காசாவாக மாற்றி கொண்டிருக்கிறது ஈரான். அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு இன்னொரு பீதி ஏற்பட்டு இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், ஈஸ்டர்ன் பகுதி, கிழக்கு பகுதியில் ஜோர்டானில் உள்ள ஹிஸ்புல்லா போராளிகள், ஜோர்டானில் பதினாறாயிரம் ஹிஸ்புல்லா போராளிகள் இருக்கிறார்கள் என்று சிலரும், தொண்ணூறாயிரம் பேர் இருக்கிறார்கள் என்றும் சிலர் சொன்னார்கள். அவர்கள் கிழக்கு இஸ்ரேலை தாக்க வருகிறார்கள் என்று ஒரு பயங்கரமான செய்தி. அதில் பீதி அடைந்த இஸ்ரேல். அதே போல நார்தர்ன் இஸ்ரேலில் அங்குள்ள போராளிகள், அதாவது ஹிஸ்புல்லா, லெபனானில் உள்ள போராளிகள் வந்து தாக்குவார்கள் என்றொரு செய்தி. அதனால் பீதி அடைந்த இஸ்ரேல் இப்பொழுது காசாவிலிருந்து நிறைய படைகளை பின்வாங்கி இந்த இரண்டு பகுதிகளுக்கும் அதிகமான பாதுகாப்பை போடுகின்ற ஒரு நிலை. இது இந்த யுத்தத்தில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு புதிய திருப்பம் என்றே சொல்ல வேண்டும். அதன் பிறகு நேற்று நாம் சொன்னது போல பேச்சுவார்த்தையை பற்றி பேசி கொண்டு இருக்கிறார்கள் என்பது என்பதை சொன்னோம். ட்ரம்ப் நான் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே உள்ள யுத்தத்தை நிறுத்திடலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு சவுடால் விட்டு இருக்கிறார்.
ஈரான் வந்து பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் வரமாட்டோம், அண்டர் அட்டாக், தாக்கி கொண்டே இருக்கும்போதே பேசிக்கொண்டே இருப்போம் என்பது எங்களுக்கு ஒவ்வாத ஒரு செயல், நாங்களும் எங்களுடைய தாக்குதலை தொடர்வோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். எப்பவுமே ட்ரம்ப் எதுக்கு பேச்சுவார்த்தைக்கு வருவார்னா, இஸ்ரேலு அதிகமாக அழிந்து கொண்டு இருக்கிறது என்ற நிலையில்தான் வருவார். ஆகவே ட்ரம்ப்புக்கு நெத்தன்யாகு தான் சொல்லியிருக்க வேண்டும், ஒரு அடி தாழ முடியலப்பா, ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணு என்று. அதே நேரத்தில் நாங்கள் எந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டியும் பெருசாக தாக்கிடல, அணு ஆயுத உலைகளையும் பெருசாக தாக்கிட முடியலை, அதில் அமெரிக்காவினுடைய உதவி வேண்டும் என்றும் கேட்டிருக்கிறார். இப்போ ஈரான் தாக்குதல் ஒன்று புதிதாக புது வடிவத்தில் இன்று காலையிலிருந்து தொடங்கி இருக்கிறது. இலியாட் என்று அந்த துறைமுகத்திலிருந்து நக்கோரா இந்த நார்த், இலியாட் இந்த சவுத், அதாவது தெற்கே இலியாட்டில் இருந்து வடக்கே நக்கோரா முதல் ஒரு பெரிய லைனை, அதாவது தெற்கிலிருந்து வடக்கு வரைக்கும் ஒரு பெரிய தாக்குதலை தொடர்ந்து நடத்தி இருக்கிறார்கள். இப்போ இஸ்ரேல் ஹேமோன் என்ற ஒரு இடமும் தாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. மொத்தத்தில் பெரிய நாசம் இஸ்ரேலுக்கு என்று சொல்ல வேண்டும். அடுத்தது நியூ வேவ் அடுத்தால தயாராக இருக்கிறது என்று ஈரான் சொல்லி முடிப்பதற்குள்ளால் நியூ வேவ் தாக்குதலை தொடங்கிவிட்டது. எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் இஸ்ரேலில் வீடு இல்லாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் பதுங்கு குழியில் கூட இடமில்லாமல் இருக்கிறார்கள் என்ற தகவலை இஸ்ரேலிய இராணுவமே வெளியிட்டிருக்கிறது. முன்னூற்றி ஐம்பத்தி எண்பத்தைந்து பேர் மருத்துவமனைகளில், ஹைஃபாவில் மட்டும் முன்னூற்றி எண்பத்தைந்து பேர் மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். பென்கர் திரும்பியும் அமெரிக்காவிடம் அதாவது இஸ்ரேல் ஈரானுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை, அதாவது நியூக்ளியர் அணு உலைகளை தாக்குவதற்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், நான்கு நாள் யுத்தத்தில் அவர்கள் அணு உலைகளை ஒன்றும் பெரிதாக சேதப்படுத்தி விடவில்லை என்பது. ஆனால் நன்சாக் என்ற இடத்தில் உள்ள அணு உலையிலிருந்து ரேடியம் லீக், ரேடியேஷன் லீக், கதிர் ஒலி கதிர் ஒலிகள் வெளியே கசிந்ததை நாங்கள் தடுத்தோம் என்று ஈரானே சொன்னதிலிருந்து அது அடி வாங்கி இருக்கிறது என்பதுதான் முக்கியம். ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னு அவங்க சொல்லாங்க. அடுத்தது இஸ்ரே அமெரிக்கா தன்னுடைய ஸ்டாஃப்ஸ் எல்லாரையும், அதாவது இஸ்ரேல் மிஷன்னு அமெரிக்கா ஒரு பெரிய படையை அனுப்பியிருக்கு. இது நமக்கு இது வரைக்கும் தெரியாது. இந்த அறுநூத்தி பதினேழு நாள் வரைக்கும் அவர்கள் இஸ்ரேலிலே இருந்து இஸ்ரேலுக்கு உதவி செய்து கொண்டு இருந்திருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் ஆபத்து என்று சொன்னதால் நீங்க விரும்பினா வந்து விடலாம் என்று சொல்லி இருக்கிறது. இன்று காலையில் வந்தே விடுங்கள் என்று சொல்லி இருக்கிறது. அப்போ அமெரிக்கா வந்து அங்கே காசாவில் நடக்க நடக்கின்ற கூட்டுப்படுகொலைகளுக்கு மிக முக்கியமான காரணம் என்பது நாம் காலம் முழுவதும் சொல்லி வருகிறோம். ஆயுதங்கள் கொடுத்தது மட்டுமல்ல, தனி மிஷன் என்று ஆட்களை அனுப்பி இருக்கிறார்கள். அடுத்தது ஈராக்கில் உள்ள ஹிஸ்புல்லா இஸ்ரேலை தாக்குவதற்கு தயாராக இருக்கிறது என்று ஒரு செய்தி. இதெல்லாம் இஸ்ரேலை மிகப்பெரிய பீதியில் ஆழ்த்தி இருக்கிறது. இஸ்ரேல் குடிமக்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டை பண்ணியிருக்காங்க. பதுங்கு குழிக்கு போனால் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க எங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வரும், அதை இஸ்ரேலிய இராணுவ தளபதி நீண்ட நேரமாக தரவில்லை, அவருக்கு என்ன ஆயிற்று என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு இஸ்ரேலுடைய தாக்குதலில் ஈரானுடைய தப்ரேஸ் ரயில்வே ஸ்டேஷன் பாதிக்கப்பட்டு இருக்கிறது. ஆனாலும் எல்லா ரயில்வே ஸ்டேஷனையும் நாங்கள் திறந்துதான் வைத்திருக்கிறோம், புகலிடம் இல்லாதவர்கள் வந்து அங்கே புகலிடம் தேடிக்கொள்ளலாம் என்று ஈரான் அறிவித்திருக்கிறது. ஐஆர்ஜிசினுடைய இன்டெலிஜென்ஸ் தலைவர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார். இந்த நுணுக்கமான தகவல், நுணுக்கமான தாக்குதல்கள் எல்லாம் ஈரானுக்கு உள்ளால் இருக்கக்கூடிய மொசாத் ஏஜெண்டுகள் செய்வதாகத்தான் இருக்க முடியும். அதன் பிறகு பந்தர் அன்சாலி என்ற இடத்தை நோக்கி தாக்கிய தாக்குதலை is Iranian air defence வந்து பெரிய அளவில், ஏர் டிஃபென்ஸ்ன்னு சொன்னால் வான்வெளி தடை, அதை அந்த அவங்க வந்த ஜெட்டை சுட்டு வீழ்த்தி இருக்கிறது. அதாவது காசாவில் ஒன்றுமே செய்ய முடியல. ஆனால் ஈரானுக்கு தாக்குதல் வரும்போது அது பல வான்வெளி தடைகளை ஏற்படுத்தி வலுவாக தாக்கி இருக்கிறது. ஆனால் வலு வலுவாக தடுத்திருக்கிறது. ஆனால் இஸ்ரேலு அயன்டோமை அப்படியே ஷேட்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி தகவல்கள் சொல்லுகின்றன. அதே மாதிரி இஸ்ரேல் தன்னுடைய தா தாக்குதலில் நியூக்ளியர் பிளான்டெல்லாம் தாக்குற வரைக்கும் நாங்கள் விடமாட்டோம் என்று தொடுத்து தாக்கி கொண்டு இருக்கிறது. அதே போல் நேவி ஹெட் குவார்ட்டர்ஸை நேற்று, அதாவது கப்பல் படையின் தலைநகர் இஸ்ரேலில் ஈரானில் அதை இஸ்ரேல் தாக்கி இருக்கிறது. இஸ்ரேலும் அதனுடைய பங்கில் தன்னால் முடிந்ததை செய்து கொண்டு வருகிறது. அதே போல் refuelling facility in Mashhad airport தாக்கி இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு இஸ்ரேலுடைய தாக்குதல் ரொம்ப மொசாதையும் உள்ளே வச்சுட்டு கூட அவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக இல்லை. ஆனால் ஈரான் முதல்ல ஹைஃபாவை நம்ம ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தோம், ஹைஃபாவோடைய பவர் பிளான்ட்டு, ஹைஃபாவுடைய ரிஃபைனரி, இந்த ரெண்டும் முக்கியம்னு ரெண்டையும் அடித்து எரிய விட்டு விட்டது. சில கேஸ் ஃபீல்டு இன் ஈரான், ஈரானில் உள்ள சில கேஸ் ஃபீல்டு தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. அதே நேரத்தில் பிரான்ஸ் வந்து இஸ்ரேலோட நடவடிக்கைகளை கண்டித்திருக்கிறது. அது இஸ்ரேலுக்கு மிகப்பெரியதொரு அதிர்ச்சியாக இருக்கிறது. ஹூத்திஸ் வந்து நாங்கள் ஈரானுடைய தாக்குதலோடு கோஆர்டினேட் பண்ணி தாக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் முழுவதும் நாங்கள் தாக்கி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். காசாவுக்கு வந்தால் சுஜையா, கான் யூனிஸ், கான் யூனிஸில் ரெண்டு ஆம்புஷு, சுஜையாவில் ஒரு ஆம்புஷு, ரஃபால ஒரு ஆம்புஷ். இதில் மொத்தம் ஒரு நூற்றி இருபத்தி நாலு இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டும் காயம்பட்டும் இருக்கிறார்கள். இப்போ இஸ்ரேலே வந்து என்ன அறிவிச்சிட்டோன்னா, காசா வந்து எங்களுக்கு செகண்டரி வார் ஃபீல்டு தான், அதாவது ரெண்டாம் தர ரெண்டாம் பட்ச முன்னுரிமை தான், இப்பொழுது முதல் உண்மை முன்னுரிமை ஈரான் தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு போய்விட்டது. அதனால் காசால இருந்து படைகளை பின்வாங்கித்தான் ஜோர்டானோட பார்டருக்கும் ஹிஸ்புல்லா லெபனானோட பார்டருக்கும் அனுப்ப வேண்டிய நிலை வந்திருக்கிறது. காசால இருந்து ராக்கெட்ஸ் போயிருக்கு காசா என்கிளேவுக்கு, அதாவது காசா வளாகத்துக்குள்ளால் அங்கே சைரன் சத்தம் கேட்டு இருக்கிறது, மக்கள் எல்லாம் ஓடி ஒளிந்திருக்கிறார்கள். அதே போல இந்த ரஃபாவில் உணவு வழங்கும் இடத்தில் நடக்கக்கூடிய படுகொலைகளும் குறைந்த பாடில்லை, அதை செய்து கொண்டுதான் இருக்கிறது. ஐம்பத்தையாயிரத்தி முந்நூற்றி பதினைந்து பேர் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள். ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் பேர் காசாவில் காயமுற்றவர்களாக இருக்கிறார்கள். இப்போ இந்த யுத்தம் இந்த டைமென்ஷனை எடுத்துடுது. ஆனால் இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடி என்ன என்னவென்று சொன்னால், காசம் பிரிகேட்ஸ் அடிக்கிறது, ஹூத்திஸ் அடிக்கிறது, ஈரான் அடிக்கிறது, இதெல்லாம் கொண்டு வைக்கிறதுக்கு ஆஸ்பத்திரியில் இடம் இல்லை. அதை எதிர்கட்சி தலைவர்கள் நீ இந்த நேரத்தில் இதை தொடங்கியது மிகப்பெரிய ஆபத்து, ஈரான் தாக்கப்பட வேண்டியதுதான். அவங்க எல்லாம் அதாவது இஸ்ரேலில் ஒரு பெரிய பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்கான், ஈரான் தான் நமக்கு மிகப்பெரிய எக்ஸிஸ்டென்சியல் த்ரெட், நம்ம வாழ்வதற்கு இஸ்ரேல் என்ற நாட்டுக்கு மிகப்பெரிய எதிரி ஈரான் தான் என்ற இதை ஏற்படுத்தி வைத்திருப்பதால் நீ தாக்கியிருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது தாக்கியதில் நாம் தான் அதிகமாக சேதமடைந்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்ஸ் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.